அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கின்றேன். இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலையில் வருகிற காலையில் கர்த்தருடன் என்கிறதான ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்க. இந்த யூடியூப் சேனலை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி அன்றைக்கு பரிசுத்தமான தாயாராகிய மரியாள் சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். அதற்கு முன்னாடி உள்ள வசனம், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்து அருமையான அந்த தாயார் மரியாள் அன்னையை கர்த்தர் ஆசீர்வதித்ததுனால பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ள வந்தபோது அவர்கள் ஒரு மகிமையை பெற்றுக்கொண்டாங்க. வல்லமையானவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி அன்றைக்கு சொன்ன அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் தருகிறதான வாக்குத்தத்தமான வார்த்தை இந்த நாளிலே ஆண்டவர் மகிமையான ஆண்டவர் உங்களுக்கு வல்லமையான காரியங்களை செய்வார், அவருடைய நாமம் பரிசுத்தமானது அப்படின்றத ஆண்டவர் விளங்க பண்ணுவார். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? மகிமையான ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் வல்லமையான காரியங்களை செய்வார். அவர் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். ஆகையினால எதெல்லாம் நீங்க இதெல்லாம் நடக்குமா, எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறீங்களா? ஒருவேளை அன்றைக்கு மரியாளை ஆசீர்வதித்த கர்த்தர் இன்றைக்குமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தேவைகளை சந்திக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பற்றாக்குறைகள், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நான் இழந்து போயிட்டேனே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இழந்து போனவைகளை கர்த்தர் இரட்டிப்பாக திரும்ப தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. மகிமையான ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. இந்த மகிமையான ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது அவர் வல்லமையான காரியங்களை செய்வார். வல்லமைய ஆண்டவருடைய வல்லமைகளை விசுவாசித்து ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபித்து பாருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஏன்னா அவர் நாமம் பரிசுத்தமானது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த பரிசுத்தமான ஆண்டவரை உங்களுக்குள்ள நீங்க வைத்து கொள்ளும்போது உங்களை பரிசுத்தப்படுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி விட்டார் என்று சொன்னாலே அந்த மகிமையின் பிரசன்னம், அந்த மகிமையின் ஆவி வல்லமையான காரியங்களை உங்களுக்கு நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி மகிமையான ஆண்டவர் வல்லமையான காரியங்களை ஆண்டவரே இந்த வசனத்தை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்து அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.